என் பெயர் ஆகாஷ். இந்த சம்பவம் ஆறு மாதங்களுக்கு முன்பு நடந்தது. நான் வீட்டிலிருந்து கல்லூரிக்கு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். எக்ஸ்பிரஸில் டிக்கெட் புக்கிங் செய்தேன். மாலை நேர ரயில் அது. நேரம் தவறாமல் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஸ்டேஷனை வந்து அடைந்தேன். ரயிலில் சிற்றுண்டி வாங்கி கொண்டு ரயில் நிலையத்தில் ரயில் திட்டமிட்ட நேரத்தில் வந்து சேர்ந்தது. என் இருக்கைக்கு மேல் பெட் இருந்ததால் ஜாமான்களை இரு கீழே வைத்துவிட்டு அமர்ந்தேன். ரயில் புறப்பட்ட இன்னும் ஐந்து நிமிடங்கள் இருந்தன. அப்போது ஒரு அத்தை மற்றும் அவரது கணவர் உள்ளே வந்தார்கள். அவர்கள் தங்கள் இருக்கையை தேடி அந்த அத்தை கீழே உள்ள பெட் அமர்ந்தார். அவரது கணவர் ஜாமான்களை வைத்துவிட்டு விரைவாக இறங்கிவிட்டார். ரயில் புறப்பட்டு விட்டது. நான் எனது போனில் ஈடுபட்டிருந்தேன். அருகில் இருந்த இருக்கையில் மற்ற பயணிகள் இருந்தனர். அவர்களின் இரண்டு தம்பதியினர் ஒவ்வொருக்கொருவரும் ஒரு குழந்தையுடன் இருந்தனர். அப்படியே உட்கார்ந்து பதினோரு மணி ஆகிவிட்டது. நான் மேலே போய் தூங்கிவிடலாம் என்று நினைத்தேன். அதற்குள் டிக்கெட் இன்ஸ்பெக்டர் வந்தார். எல்லோருக்கும் தங்கள் டிக்கெட்டுகளை காட்டினர். அத்தையிடம் டிக்கெட் கேட்கப்பட்டது. அவர் தனது டிக்கெட்டை காட்டினார். டிடி பார்த்துவிட்டு, நீங்கள் தவறான ரயிலில் ஏறிவிட்டீர்கள், உங்கள் டிக்கெட் வேறு எக்ஸ்பிரஸ்க்கு, இது வேறு ரயில் என்று சொன்னார். டிடிஆர் சொன்னார், அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி உங்கள் டிக்கெட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த அத்தை டிடிஆரிடம் கெஞ்சினார், வேகமாக ரயில் மாற்றியதால் தவறான இந்த ரயிலில் ஏறிவிட்டேன் என்று. எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. எங்கள் ரயிலும் அவர் போக வேண்டிய இடத்திற்கே சென்றது. ஆனால் அவரது ஸ்டேஷன் இரண்டு ஸ்டேஷன்கள் பின்னால் இருந்தது. அங்கிருந்து டாக்ஸியில் போக வேண்டும். டிடிஆர் சொன்னார், உங்கள் இருக்கையான பயணிகள் அடுத்த ஸ்டேஷனில் ஏறுவார்கள். அவர்கள் உங்களுடன் இடத்தை பகிர்ந்து கொண்டால் சரி, இல்லையென்றால் நீங்கள் இறங்க வேண்டியதுதான். அத்தை சம்மதித்தார். டிடிஆர் போனார். அடுத்த ஸ்டேஷன் வரை காத்திருந்தார். அத்தை எங்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். எல்லோருக்கும் அவரை ஆறுதல் படுத்தினோம். பரவாயில்லை, நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று சொன்னோம். அடுத்த ஸ்டேஷனில் வந்தது. அந்த இருக்கையான பயணி வந்தார். ஒரு பெண். அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தனர். அவருக்கு ஒரு சைட் லோவர் மற்றும் ஒரு சைட் அப்பர் இருக்கை இருந்தது. அவர் அத்தையிடம், இது என் டிக்கெட், என் இருக்கை, நீங்கள் இங்கு இருக்க முடியாது என்று சொன்னார். அத்தை மிகவும் வருத்தப்பட்டார். பிறகு என் இருக்கை அருகில் வந்து அமர்ந்தார். நான் எந்த ஆட்சேபனையும் சொல்லவில்லை. ஏனென்றால் யாருக்கும் சிரமம் ஏற்படாமல். இரவு பதினோரு மணி எல்லோரும் தூங்கத் தொடங்கினர். ஆனால் யாரும் அத்தைக்கு இருக்கை கொடுக்கவில்லை. ரயிலின் இறுதி ஸ்டேஷனில் அத்தை இறங்க வேண்டிய இடம். காலை ஏழு மணி. நான் எழுந்து பாத்ரூம் சென்றேன். திரும்பி வரும்போது அத்தை கேட் அருகில் நின்று கொண்டு தன் கணவரின் போன் பேசி கொண்டிருந்தார். நான் அவர்களுக்கு எல்லாவற்றையும் சொன்னேன். நேரம் கடந்து போன அவர்களை பார்த்ததில் எனக்கும் மனசு வருத்தமாக இருந்தது. அதனால் நான் அவரிடம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது என்றால் நீங்கள் என் இருக்கையில் அமரலாம், நான் நின்றே பயணம் செய்கிறேன் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்ட அந்த அத்தை மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அழ ஆரம்பித்து விட்டார். அவர்கள் என்னிடம் உங்களுடைய இருக்கை எது என்று கேட்டார்கள். நான் எனக்கு மேல் பெர்த் படுக்கை உள்ளது என்று சொன்னேன். அவர்கள் மேல் பெர்த் எப்படி இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். அந்த எண்ணத்திலேயே இருந்தார்கள். நான் அவர்களுக்கு விளக்கிச் சொன்னேன். பிறகு அவர்கள் சரி, நாம் இருவரும் அமரலாம் என்று சொன்னார். அவர் சம்மதித்தார். நாங்கள் இருவரும் இருக்கை அருகே வந்தோம். நான் பலமாக கெஞ்சிய பிறகு அவர்கள் என் வேண்டுகோளுக்கு இறங்கினார். அப்போது நாங்கள் இருவரும் அமர்ந்தோம். எனக்கு தூக்கம் வந்து கொண்டிருந்தது. அவர்களும் தூக்கம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அவர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைத்திருந்தது. அத்தை கண்களை மூடிக்கொண்டு ஏதோ யோசிக்க ஆரம்பித்தார். இரவு நேரம் என்பதால் தூக்கம் வந்தே தீரும். நான் அவர்களிடம் அத்தை ஒரு வேலை செய்யலாம், நாங்கள் இருவரும் எதிர் எதிர் திசையில் தலை வைத்து தூங்கலாம் என்றார். ரயில் இருக்கைகள் பெரியவை இருந்தாலும் நமக்கு சரியாக இருக்கும் என்றேன். அத்தை சரி என்றார்கள். இப்போது நாங்கள் இருவரும் தூங்கினோம். என் கால்கள் இருக்கும் பக்கத்தில் அவர்களின் தலை இருந்தது. அவர்களின் கால்கள் இருக்கும் பகுதியில் என் தலை இருந்தது. என்னிடம் போர்வை இருந்தது. நான் அதை எடுத்துக்கொண்டேன். அத்தை தூங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் குளிரின் காரணமாக அவர்கள் நடுக்கிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்களிடம் போர்வை எதுவும் இல்லை. அவர்களுடைய பையில் போர்வை இருந்தது. ஆனால் மேலே ஏறும்போது அதை எடுத்து வர மறந்துவிட்டார்கள். இப்போது பையிலிருந்து போர்வையை எடுக்க அவர்களுக்கு தைரியம் இல்லை. ஏனென்றால் பை கீழே இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து அவர்களுக்கு குளிர் அதிகமாக ஆரம்பித்து விட்டது. நான் அவர்களை என் போர்வையில் வரச் சொன்னேன். ஆனால் அவர்கள் பரவாயில்லை, இப்படியே சரி என்றார்கள். நான் இப்படி எப்படி பரவாயில்லை, வந்துவிடுங்கள், நாம் இருவரும் ஒரே போர்வைக்குள் தூங்கலாம் என்றேன். இப்போது அத்தை என் போர்வையில் என் ஒட்டி தூங்கினார்கள். எனக்கு சூடாக தோன்றியது. சில நிமிடங்களுக்கு பிறகு நான் என் நிலையை மாற்ற முயன்றேன். ஆனால் இடம் இல்லாததால் பின்னால் செல்ல முடியவில்லை. பிறகு நான் அப்படியே கிடந்துட்டேன். அவர்களின் வயது முப்பத்தைந்து என்பது அவர்களின் அடைய அட்டையை பார்த்ததுதான் எனக்கு தெரிந்தது. நான் என் தலையை அவர்களின் கால்களில் மேல் வைத்து தூங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் அத்தை கொஞ்ச நேரம் கழித்து விழித்து கொண்டு என்னை பார்த்தார்கள். அவர்களுக்கு ஏதோ நடந்து விட்டது என்று நான் நினைத்து கொஞ்சம் பதட்டப்பட்டேன். அத்தை என்னிடம் என்ன செய்கிறாய் என்று கேட்டார்கள். நான் ஏன் நான் உங்கள் கால்களில் மேல் தலையை வைத்தேன் என்று கேட்டேன். அவர்களிடம் தலைக்கு கீழே ஏதாவது வைத்து தூங்கும் பழக்கம் எனக்கு உள்ளது. இங்கே எதுவும் இல்லாததால் நான் உங்கள் கால்களின் மேல் தலையை வைத்தேன். இதற்காக வருந்துகிறேன் என்றேன். என் பேச்சை கேட்டு அவர்கள் கொஞ்சம் கோபமாக, என்னால் உனக்கு தொந்தரவாக இருக்கிறதா என்று கேட்டார்கள். நான் இல்லை அத்தை, அப்படி எதுவும் இல்லை. சரி, நீங்கள் தூங்குங்கள், நான் இனி தலையை வைக்க மாட்டேன் என்றேன். அதற்கு அவர்கள், இல்லை, நீ ஒரு வேலை செய், நீ கீழே போய் என் பையிலிருந்து போர்வையை எடுத்து வா, அதன் மேல் தலையை வைத்து தூங்கு என்றார்கள். பிறகு அவர்கள் தங்கள் பையிலிருந்து ஒரு சாவியை எடுத்து என்னிடம் கொடுத்தார்கள். நான் இதை செய்ய வேண்டியதில்லை அத்தை என்றேன். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. அதனால் நான் கீழே போனேன். பை மிக பெரியதாக இருந்தது. அதில் வேறு பல பொருட்களும் இருந்தன. அதை எளிதாக இழுக்க முடியவில்லை. நான் அத்தை, நான் போகலாமா என்று கேட்டேன். அவள் சரி, மேலே வா என்றார். நான் மேலே சென்றதும் அவள் தன் தலையை பக்கம் சாய்த்து படுக்கச் சொன்னார். நான் ஏன் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், நீ எனக்கு உதவி செய்தாய், நான் ஏதாவது செய்ய வேண்டும். பிறகு நாங்கள் இருவரும் ஒரே தலையணையில் தலை வைத்து கொண்டோம். ஆனால் தலையணை போதுமானதாக இல்லை. ஆனால் அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என் தலையை நோக்கி கை நீட்டி என் கையில் தலை வைத்து படு என்றார். நான் சொன்னேன், அத்தை, இது தேவையில்லை, நான் இப்படியே படுக்கலாம். அவள் சொன்னாள், அதெல்லாம் ஒன்றுமில்லை, படுத்து தூங்கு என்றாள். நான் மறுபக்கம் திரும்பி படுக்க முயன்றேன். அத்தையும் தூங்கிவிட்டாள். போர்வையில் வெப்பம் அதிகமாக இருந்தது. எனக்கும் தூக்கம் வரவில்லை. என் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அத்தையின் மூச்சு என் கழுத்தில் வந்து கொண்டிருந்தது. என் இதயம் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது என்று புரியவில்லை. சிறிது நேரத்தில் அத்தையின் கை என் தலையின் கீழ் இருந்தது.
வலிக்கிறது போல இருந்தது. நான் தூங்கிறேனா இல்லையா என்று அவள் பார்த்தாள். நான் விழித்திருந்தேன். அப்போது அத்தை கேட்டாள், என்ன தூக்கம் வரவில்லையா? ஏதாவது பிரச்சனையா? அவளுக்கு புரிந்துவிட்டது போல இருந்தது. என் மேல் கை வைத்து சொன்னாள், மன்னித்துவிடு, எனக்கு இப்படி படுக்க பழக்கம். நான் என் டெடி பேரனும் இப்படித்தான் படுப்பேன். நான் அதை பொருட்படுத்தாமல் நான் குளியலறைக்கு போய் வருகிறேன் என்றேன். அவள் சொன்னாள், நானும் போக வேண்டும். ஆனால் ஏறுவதும் இறங்குவதும் பயமாக இருந்தால் தயங்குகிறேன். நான் உதவி செய்யலாம் என்று நினைத்து ஏற இறங்க உதவி செய்கிறேன் என்றேன். முதலில் நான் கீழே இறங்கினேன். அத்தைக்கு கீழே இறங்க உதவினேன். அவர்களுக்கு கை கொடுத்து பிடித்தேன். ஆனால் அவர் ஒன்றும் சொல்லவில்லை. மாறாக அவள் என்னை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். பிறகு நான் குளியலறை அருகில் நின்றேன். அத்தை சொன்னாள், முதலில் நான் போகிறேன், நீ வெளியே நில். பெண்கள் குளியலறைக்கு போகும்பொழுது யாராவது கூட்டிட்டு போய் வெளியே நிற்கச் சொல்வார்கள். நான் சரி என்று வெளியே நின்றேன். பதினைந்து நிமிடம் கழித்து அவள் வெளியே வந்தாள். அவள் முகம் வியர்வையால் நனைந்திருந்தது. ஏன் என்று புரியவில்லை. பிறகு நான் குளியலறைக்குள் சென்று வந்தேன். நாங்கள் இருவரும் எங்கள் பெட்டுக்கு திரும்பினோம். மீண்டும் அதை போல் படுத்தோம். சிறிது நேரம் கழித்து அத்தை கேட்டாள், உனக்கு தூக்கம் வரவில்லையா? நான் சொன்னேன், இல்லை. அவள் சொன்னாள், சரி கொஞ்சம் பேசலாம். நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அவள் தன் பெயர் சர்மிளா என்று சொன்னாள். அவள் கணவர் அரசு வேலையில் இருப்பதாகவும் என் நகரத்தில் பணிமாற்றம் கிடைத்ததாகவும் சொன்னாள். அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும் கணவரை சந்திக்க வந்ததாகவும் சொன்னார். அவள் தன் வாழ்க்கையை பற்றி பல விஷயங்கள் சொன்னாள். அவள் பேச்சை கேட்டதில் அவள் கணவருக்கும் அவரிடம் சிறப்பு முக்கியத்துவம் இல்லை போல தோன்றியது. அவர் வேலையில் மட்டுமே மூழ்கியிருப்பார். அத்தை இவை அனைத்தையும் சொல்லி தன் வாழ்க்கையின் துயர நினைவுகளை புதுப்பித்தாள். அவள் வருத்தத்தில் அழ ஆரம்பித்தாள். நான் சொன்னேன், அழாதீர்கள். அவள் சொன்னாள், அழாமல் என்ன செய்வது? நான் என் முழு வாழ்க்கையும் கணவன் மற்றும் குழந்தைகளாக அர்ப்பணித்தேன். எனக்கு என்ன கிடைத்தது? ஒன்றுமில்லை. நான் எழுந்து உட்கார்ந்தேன். உட்கார்ந்தார்கள். மன்னிக்கவும், உனக்கு என் சலிப்பான கதையை சொல்லிவிட்டேன். இப்பொழுது படுத்து தூங்கு என்றார். நாங்கள் மீண்டும் படுத்தோம். அப்பொழுது அத்தை என்னை பற்றி கேட்டார். நான் என் அறையை மாற்ற வேண்டும் என்றும் புதிய அறை தேட வேண்டும் என்றும் சொன்னேன். அத்தை கேட்டாள், உனக்கு எங்கே அறை வேண்டும்? நான் சொன்னதுக்கு அவள் சரி, நான் பார்த்து சொல்கிறேன் என்றாள். பிறகு என் எண்ணை வாங்கி சேவ் செய்தார். நானும் அவள் எண்ணை சேவ் செய்தேன். பெயரை அந்த எண்ணை எழுதினேன். இதை பார்த்து அத்தை கேட்டாள், நான் உனக்கு அத்தை போல் தெரிகிறேனா? நான் சொன்னேன், நீங்கள் என் அத்தை தான். பிறகு அத்தை கேட்டாள், நாம் நண்பர்களாக இருக்க முடியுமா? நான் சொன்னேன், ஏன் கூடாது? பிறகு அவள் பெயரை சரிமலா என்று எடிட் செய்தேன். அத்தை கேட்டாள், உனக்கு காதலி உண்டா? நான் சொன்னேன், இல்லை. அவள் கேட்டாள், ஏன்? நான் சொன்னேன், முன்பு இருந்தது, ஆனால் சில காரணங்களால் பிரிந்துவிட்டோம். அவள் ஓ என்றாள். இப்போது இரவு இரண்டு மணி. நான் சொன்னேன், படம் பார்க்கிறீர்களா? அவள் கேட்டாள், எந்த படம்? நான் சொன்னேன், ஹாலிவுட் படம். அவள் சொன்னாள், ஓகே போடு. நாங்கள் படம் பார்க்க ஆரம்பித்தோம். படத்தில் சில காட்சிகள் வந்தன. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அத்தை என் அருகில் இருந்தாள். அவள் என் முகத்தை நோக்கி படுத்திருந்தாள். காட்சி கொஞ்சம் அதிகமானதும் நான் படத்தை ஸ்கிப் செய்தேன். அவள் கேட்டாள், ஏன் ஸ்கிப் செய்கிறாய், பிடிக்கவில்லையா? நான் சொன்னேன், உங்கள் காரணமாகத்தான். அவள் சிரித்தாள். நானும் சிரித்தேன். அத்தைக்கு எல்லாம் புரிந்தது. பிறகு அவள் என்னை இறுக்கமாக பிடித்து கொண்டு சொன்னாள், எனக்கு தூக்கம் வருகிறது, குளிராகவும் இருக்கிறது, படத்தை முடித்துவிடு, நான் தூங்கப் போகிறேன் என்றாள். நான் உடனே ஃபோனை வைத்தேன். நான் சரி என்றதும் அவள் என்னை இறுக்கமாக பிடித்து கொண்டு தன் முகத்தை நோக்கி திரும்பி படுத்து கொண்டாள். இப்போது என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. ரயிலில் இது என் முதல் அனுபவம். புதிதாக இருந்தது, ஆனால் நன்றாகவும் இருந்தது. அத்தை சொன்னாள், நன்றி, எனக்கு உதவி செய்ததால் இன்றைய தினம் சிறப்பாக ஆக்கிவிட்டாய். நான் சொன்னேன், எனக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எனக்கு முக்கியம். அவள் சொன்னாள், நீ இன்று எனக்கு பெரிய உதவி செய்தாய், இதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். சிறிது நேரம் கழித்து அவள் என்னை தன் அருகில் இழுத்து கொண்டு, இப்பொழுது படுத்து தூங்கு என்றாள். காலை விடிந்தது. நாங்கள் இருவரும் தயாராகி கொண்டிருந்தோம். ஸ்டேஷனை அடைந்து இறங்கினோம். இது போன்ற கதையை நீங்கள் மேலும் கேட்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.